இப்போ நம்ம லேட்டஸ்ட் இன்டர்வியூ பக்தி இன்ஃபினிட்டில நீங்கள் கொடுத்தது வந்து அப்படியே மனம் உருகி அழுது பேசியிருந்தீங்க.
ம் நான் நினைச்சே பார்க்கல செந்தில் சார் கிட்ட வந்து அழுவேன் அப்படின்னு. ஏன்னா
ம், ம், ம்.
சரண்யா வந்து திருத்தணிக்கு போறாங்கன்னு. நான் ஒண்ணுமே இல்லாம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம முருகனுக்கு வந்து உங்களை மட்டும் பிடிக்குதா?
ஓகே. ஆ.
அப்புறம் சூரியவம்சம் படம் மாதிரி ஒரே நாள்லயே வந்து எப்படி வர்றதுன்னு கேக்குறாங்க.
ஒரே
நான் ஏன் வந்து பிரதிபலனை எதிர்பார்க்காதீங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றேன்னா, ஐயன் வந்து நிறைய சோதிப்பாங்க அப்படின்னு.
ம். ம்.
எனக்கு ஐயன் சோதிச்சாரா என்னன்னு என்னால அதை பெருசா உணர முடியல. ஏன்னா ஐயன் எப்படி சோதிப்பாருன்னு நான் கேட்பேன்.
ம்.
ஐயன் எடுத்த பாடம் இருக்குல்ல, நான் வந்து இந்த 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 நடந்து வர பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடாதான் இருக்கும், நான் கூடவே வரேன்.
ம்.
நீ வாழணும்னா இந்த கரடு முரடான பாதையை கடந்துதான் ஆகணும், நான் கூடவே வரேன், உன் கையை நான் விட்டுடவே மாட்டேன். ஆனா ஒரு பொழுதும் வந்து ஐயோ ஐயன் இல்லையே என்னை இப்படி ஆக்கிட்டாரே நினைக்காத.
இப்போ நம்ம லேட்டஸ்ட் இன்டர்வியூ பக்தி இன்ஃபினிட்டில நீங்கள் கொடுத்தது வந்து அப்படியே மனம் உருகி அழுது பேசியிருந்தீங்க.
ம் ஏங்க நான் இது வரைக்கும் எவ்வளோ இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன்.
ஆ. ஆ.
ஆனா நான் நினைச்சே பார்க்கல செந்தில் சார் கிட்ட வந்து அழுவேன் அப்படின்னு. ஏன்னா அவரு அப்பதான் நான் மீட் பண்றேன் பக்தி இன்ஃபினிட்டியில.
ஆ. அவரு அவர் வந்து இன்டர்வியூ கூப்பிட்டு நிறைய பேரை வந்து கேள்வி கேட்டு அப்படி அப்படி போ எமோஷனல் ஆக்கி வச்சிருக்காரு.
ஆமா, ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன். ஆக்சுவலா அந்த கேள்வி கேட்கும் போது கூட நம்ம வந்து அழப்போறோன்ற நோக்கமே எனக்கு இல்லை. ஆனா நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம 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 கும்பிடுற தெய்வம் முருகன் வந்து இந்த அளவுக்கு நம்ம பொண்ணு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற, அது அப்பா அம்மாவை தாண்டி கடவுள் வந்து இவ்வளோ நினைக்கிறன்றது ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது எனக்கு.
ம். ஸோ நான் எதுக்கு அந்த அந்த இன்டர்வியூ பற்றி கேட்டேன்னா, அந்த இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் நான் அவ்வளோ பார்த்தேன்.
ம் ஆ ஆமா, கார்த்திக் வந்து ஸ்கிரீன்ஷாட் வேற எடுத்து அனுப்பிச்சிருந்தீங்க.
நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருக்கோம், கவலைப்படாதீங்க, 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 நானும் நான் பார்த்துட்டு நான் அழுதுட்டேன்னு நிறைய பேர் போட்டிருந்தாங்க.
ஆமா, நான் அழுதேன். ஆமா,
ஸோ உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது அந்த இன்டர்வியூக்கு அப்போ?
எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய சேனல்ஸ் கொடுக்குறேன். ஆனா இந்த bhakthi infinity கொடுத்த பிறகு நிறைய பேர் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லயும் வந்து நிறைய பேர் சந்தோஷமா இருக்கு அக்கா, நீங்க வளர்றது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க.
ம், ம்.
ஆனா ஒரு பக்கம் சின்ன ஒரு இது என்னன்னா, நீங்க வந்து திருத்தணியில என்ன பண்ணீங்க,
ஓகே. அந்த மேஜிக் எங்களுக்கு சொல்லுங்க.
எந்த மேஜிக்கு, முருகனுக்கு வந்து உங்களை மட்டும் பிடிக்குதா, அப்புறம் சூரியவம்சம் படம் மாதிரி ஒரே நாள்லயே வந்து எப்படி வர்றதுன்னு கேக்குறாங்க.
ஆ. ஓகே. ஆ. ஒரே
நான் ஏன் வந்து பிரதிபலனை எதிர்பார்க்காதீங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றேன்னா, ஏன்னா நான் கீழே வரக்கூடாத நான் சொன்னேன்.
ம், ம்.
பிரதிபலன் நீங்க வந்து கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு கேக்குறீங்கன்னா அதுல என்ன இருக்க போகுது?
ஒன்றும் இருக்காது.
இன்னொன்னு எல்லாரும் வந்து இப்ப யூடியூப்ல வர்றதுனால தெரியுது சரண்யா வந்து திருத்தணிக்கு போறாங்கன்னு.
ம், ம், ம்.
நான் ஒண்ணுமே இல்லாம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம காலத்திலேயே நான் வந்து கடவுளை தவிர்த்து வேற எங்கேயுமே நான் போனதில்லை.
ம். மோசமான நிலைமையில இருக்கிறப்ப கூட
மோசமான நிலைமையிலையும் கடவுளை வெறுத்ததே இல்லை. ஏன்னா இந்த மோசமான நிலைமையில நம்மளுக்கு ஒரு பாடம் அவர் கத்து கொடுக்குறாரு.
ம், ம். ம்.
நான் அதை ரொம்ப நல்லா கத்துக்கணும்.
ம்.
என்கிட்ட வந்து நான் அப்ப இருந்த மைண்ட் செட்டுக்கு என்கிட்ட பணம் இருந்ததுன்னா நான் இந்நேரத்துக்கு ஸ்டூடியோ இப்படி அமைச்சிருக்க மாட்டேன்.
ம்.
புஷ்கரா மாதிரி அனுபவம் தான் இந்த மாதிரி புஷ்கரா ஸ்டுடியோ அமைக்க வச்சு ஆஹ் ஒரு நாலு பேருக்கு வந்து என் கையால சம்பளம் கொடுக்குறேன்.
ஆ.
அது எவ்வளவு பெரிய சந்தோஷம், எவ்வளவு பெரிய ஆனந்தம்.
ம், ம். பெரிய விஷயம். கையில காசே இல்லாத காலத்துல இருந்து இப்போ அது அந்த டிராவல்ன்றது ஒரே நாள்ல நடந்துரும்னு நினைக்கிறாங்க.
ஆஹ் ஒரே நாள். இன்னொன்னுங்க, நான் வந்து சாப்பாடுக்கு நம்ம கோவில்ல கொடுக்குற அன்னதானத்தை சாப்பிட்டு இருக்கேன்.
அதான் ஏற்கனவே அந்த இன்டர்வியூல சொன்னீங்க.
ஏற்கனவே நான்
இல்ல, இல்ல மக்கள் பொதுவா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓகே நம்மளும் அப்படிதான் இருக்கோம், கையில காசு இல்ல, இவங்க திருத்தணி போனாங்க, நம்மளும் போயிட்டு வந்தா நம்மளும் ஒரு வாரத்துல மாறிடும், ஒரு வாரத்துல நம்மளும் ஒரு ஸ்டுடியோ வச்சிடலாம்.
ஆஹ் இல்ல திருத்தணிக்கு போகும்போது பக்தி இன்ஃபினிட்டில கொடுத்ததுதான்.
ம்.
நான் ஒரு ஏழ்நூறு ரூபாய் தாங்க வச்சிருந்தேன். அது போயிட்டு வந்தேன். ஆனா வந்த பிறகும் எனக்கு சாப்பாடுக்கு பெரிய வழி கிடையாது. சேமிப்புன்றது கொஞ்சம் இருந்தது. பட் அந்த நேரத்துல அதை வந்து மணியா கன்வெர்ட் பண்ண முடியல என்னால.
ம். ம், ம், ம்.
இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி தான் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். எதுவுமே வந்து அது வந்து ஒரு ஆஹ் என்ன ரயில் மாதிரி சட்டுன்னு போ வரல, டக்குன்னு நடக்கல.
ம். டக்குன்னு நடக்கல. அவங்க என்ன எல்லா மக்கள் ப-, அ, மனசுல என்ன இருக்குன்னா, முருகன் நான் போறேன், அ, சர-, சரண்யா கொடுத்துட்டாரு டக்குன்னு, எனக்கே இன்னும் கொடுக்காம இருக்காரு.
ம் ம் அப்புறம் இன்னொன்னு சொல்லுவாங்க, ஐயன் வந்து நிறைய சோதிப்பாங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
எனக்கு ஐயன் சோதிச்சாரா என்னன்னு என்னால அது பெருசா உணர முடியல. ஏன்னா ஐயன் எப்படி சோதிப்பாருன்னு நான் கேட்பேன், அது தெரியல.
ம். ம்.
ஆனா அவரு வந்து எடுத்த பாடம் இருக்குல்ல, ஐயன் எடுத்த பாடம் இருக்குல்ல, ஆஹ் அம்மா நான் வந்து இந்த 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 நடந்து வர பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடாதான் இருக்கும், நான் கூடவே வரேன்.
ம், ம். ம். ம், ம், ம்.
ஐயன் சொன்னது அதுதான், கரடு முரடா இருக்கும், நான் கூடவே வரப்போறேன். ஏன்னா நீ அந்த பாடத்தை இப்படிதான் கத்துக்கணும், வேற வழி இல்லை. உலகத்துல நீ வாழணும்னா இந்த கரடு முரடான பாதையை கடந்துதான் ஆகணும்.
பாதையில.
நான் கூடவே வரேன், உன் கையை நான் விட்டுடவே மாட்டேன். ஆனா ஒரு பொழுதும் வந்து ஐயோ ஐயன் இல்லையே என்னை இப்படி ஆக்கிட்டாரே நினைக்காத.
ம், ம், ம்.
நான் ஒரு நாளும் கோவிலுக்கு போய் நிறுத்ததே இல்லை.
இல்ல, இந்த, இந்த, இந்த மனநிலை, இந்த இதை புரிதல் வந்து உங்களுக்கு எப்படி ஏற்பட்டுச்சு? ஏன்னா மக்கள் வந்து இவ்வளோ நாள் வேண்டுறேன், ஆறு வெள்ளிக்கிழமை வந்துட்டேன், ஆறு செவ்வாய்க்கிழமை வந்துட்டேன், ஒண்ணும் நடக்கல, அட போடா முருகனாச்சு இதாச்சுன்னு அந்த ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க.
ஆஹ் ஆமா, செவ்வாய்க்கிழமையில முருகன் கோவில்ல கூட்டமா இருக்கு.
ம்.
ஆஹ் அந்த மாதிரி ஆஹ் உள்ள வந்தோடனே நான் முருகனுக்கு இதை பண்ணிட்டேன். எனக்கு சில மெசேஜஸ் எல்லாம் வரும், ஆஹ் அக்கா நான் வந்து இவ்வளவு மூணு வாரம் வேண்டனே, எனக்கு எதுவும் நடக்கல.
ம்.
அப்புறம் திரு கோபி அவர்கள் இருக்காரு இல்லையா, jsk gopi அவர்கள் சொல்லி ஒரு பெண் வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க.
ம், ம். ம்.
நான் வந்து மூணு வாரம் வந்து ஆஹ் அண்ணன் சொல்லி நான் வந்து முருகன் கிட்ட போனேன், ஆனா வந்து எனக்கு எதுவுமே நடக்கல.
ம். ம்.
திரு jsk gopi எப்பனா சொன்னாரா முருகன் கிட்ட போனா மூணே வாரத்துல வந்து உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருவேன்னு சொன்னாரா?
ம். ம்.
அவர் சொல்ல வர கருத்து என்ன?
ம்.
நீங்க முருகன் கிட்ட போங்க, சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும், ஆனா அதை தாண்டி அந்த பாடத்தை கத்துக்கோங்க, உங்களுக்கு நல்லபடியா நடக்கும் அப்படின்னு.
ம்.
நான் தான் நினைச்சேன், அண்ணன் எப்ப இப்படி சொன்னாரு அப்படி.
ம். ம்.
நான் அதுக்கப்புறம் அவங்க கிட்ட சொன்னேன், ஏங்க நீங்க நிறைய கேட்டு போயிருப்பீங்க, அது அது நடக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னேன்.
ம். இல்ல அது உடனே நடக்கணும்ன்றது தான் அவங்க ஏமாந்துடுறாங்க.
சோ எல்லாரும் அதை தப்பா அதை நினைக்க வந்து முயற்சிக்கிறாங்க.
அதான் ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருங்க.
ஆ
அதாவது நீங்க காசு இல்லாத காலத்துல திரு திருத்தணிக்கு போனதும் இப்போ இருக்க இந்த நிலைமைக்கும் இந்த எவ்வளவு நாட்கள் வந்து அந்த டிராவல் இருந்ததுன்னு சொல்லுங்க.
ஆ ம் கிட்டத்தட்ட ஒரு நாலுல இருந்து அஞ்சு வருஷம் இருக்கும்.
ஆ.
நான் சினிமாலேயே நடிக்காம ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து சினிமால நடிக்கல.
ம்.
நான் திரும்பி வரும்போது கொரோனா பீரியட்ல தான் வரேன்.
ம். ம்.
பிரபல பத்திரிகை மூலியமா தான் ரெண்டாயிரத்தி இருபதுல வரேன்.
ஆமா, ஆமா.
சரி, நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க, ஆறு வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் ஒரு பிரேக் ஹெல்த் இஷ்யூஸ்க்காக, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் கழிச்சு தான் இதுக்கு வரேன்.
ம்.
திருப்பி இந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி ஸ்டூடியோ வைக்கிறது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நடந்தது. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் கிட்ட இருக்கும்.
ம். ஸோ எட்டு வருஷம் அந்த அந்த பொறுமை வேணும்.
எட்டு வருஷமும் ஆஹ் வாரத்துல எல்லா நாளுமே மோஸ்டா கோவிலுக்கு போயிடுவேன்.
ம்.
எட்டு வருஷத்துல ஒரு நாள் கூட கடவுள்கிட்ட என்னை ஏன் இப்படி சோதிக்கிறேன்னு கேட்டதில்லை. அங்க போனா எப்பவுமே கடவுளே ஆஹ் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நான் ஒரு நாள் கூட வந்து ஆஹ் என் வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு கேட்டுட்டு கேட்கவும் கூடாது, அது சிந்தனையிலயும் எனக்கு இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்புறம் சிரிச்ச முகமா எப்பவுமே இருக்கணும்னு கேட்பேன்.
ஸோ அந்த லாஸ்ட் விஷயம் ரொம்ப சூப்பர்.
ஆமா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஆஹ் என் ஐயன் நீ கூட இருக்க, நான் பெருமையா சொல்லணும் எல்லார்கிட்டயும் போயிட்டு, என் ஐயன் இருக்காரு, என்னை காப்பாத்திடுவாரு, இந்த கஷ்டம்லாம் ஒண்ணும் கிடையாது, வெகுளித்தனமா தான் சொல்லுவேன்.
சிரிச்ச முகத்தோட இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சிரிச்ச முகத்தோட இருக்கணும்.
ஆனா எனக்கு அது
ஹாப்பியா இருக்கு. என்னன்னா நீங்க இவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட ரொம்ப அசைக்க முடியாத உ- உறுதின்னு சொல்லுவாங்கல்ல, நம்பிக்கை, அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையோட டிராவல் பண்றீங்க.
ஆஹ் ஆமா உம் எனக்கு இன்னைக்குமே இப்போ ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம உலகத்துல எப்ப வேணா எர்த் குயிக் வரும், சட்டுன்னு ஒரு எர்த் குயிக் வந்துடுச்சு, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே போயிடுச்சுன்னா கூட ஒண்ணும் இல்லை, எங்க ஐயா இருக்காரு, என்னை காப்பாத்துவார்.
ம். முடிஞ்சுச்சு.
என் மனசுல அந்த உறுதி எப்பவுமே இருக்கு, அது என்னைக்குமே எனக்கு போகவே போகாது.
இருக்கு.
இன்னொன்னு அவர்கிட்ட இருந்து எனக்கு எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. கடைசி வரைக்கும் அவர் கூட பாக்குறதுக்கான நிறைய ஆஹ் அந்த கண்குளிர அவரை பாக்குறதுக்கான விஷயங்கள் கொடுத்தாலே போதும் லைஃப்ல.
போதும்.
அதே பெரிய அச்சீவ்மெண்ட். சில பேர் கேக்குறாங்க, அக்கா நீங்க உனக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் இல்லையா, ஆஹ் எப்ப பண்ணிக்க போறீங்க எல்லாம் எல்லாமே அவரு பாத்துப்பாரு.
ம். பார்த்து பாரு, அவருக்கு தெரியும் எப்போ கொடுக்கணும், அவருக்கு தெரியும்.
நான் ஏன் கவலைப்பட, ஆஹ் எப்ப கொடுக்கணும் எல்லாம் அவருக்கு தெரியும். இவ்வளவு கொடுத்தவருக்கு, அவங்க பொண்ணை இவ்வளவு பாத்துக்கிட்டவருக்கு லைக் தெரியாதா, ஐயனுக்கு தெரியாதா?
ம். தெரியாதான். ஆ.
அதனால
பொறுமையா கொடுக்கறது நீ நிலைச்சிருக்கு ரொம்ப நாள்.
ஆஹ் ரொம்ப நிலைச்சிருக்கு. இன்னொன்னு ஆஹ் நிறைய விஷயங்கள் தாண்டி வரும்போதுதான் மனுஷங்களை பத்தியும் புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
அப்புறம் மூணு வேளை சாப்பிடுறோம்ல, ஆஹ் அந்த சாப்பாட்டோட இந்த சாப்பாடு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ குடுப்பனை பண்ணியிருக்கேன் நான் அப்படின்னு தெரியுது.
ம். ம் ம்
இப்ப நல்லா உடுப்புல இருந்து இந்த மாதிரி நல்லா கலகலன்னு ஃபேஸை கொடுத்து முகத்தை கொடுத்து இந்த வளையெல்லாம் போட்டு அது அது எனக்கு அவரை தவிர்த்து எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் பண்ண முடியாது. அவருக்கு தெரியும் சரண்யாக்கு என்ன கொடுக்கணும் எப்போன்னு.
எப்போன்னு தெரியும்.
ஆமா
சூப்பர். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு, நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு, பார்த்துடலாம்.
ஆமா, வாங்க நான் ஸ்டூடியோ உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமாம்
ஸோ கீழ்த்தளத்துல நீங்க வந்து சீரியல் ஷூட்டிங் பாத்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
இங்க வந்து உங்களுக்கு டப்பிங் காமிக்கிறேன். டப்பிங் வந்தோடனே பூஜை ரூம் இருக்கு. மேபி நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
கண்டிப்பாக இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, போய் பார்ப்போம் உள்ள.
ஆமா வாங்க.
பூஜை ரூம் அகைன் கோயிலுக்குள்ள ஒரு கோயில் அப்படின்ற மாதிரி.
ஸோ வராகிய பார்த்தீங்கன்னா நான் வந்து கருநாகத்தோட சிங்கம் இதெல்லாம் நான் சொன்னது. அப்புறம் இங்க நிறைய சித்தர் படம் இருக்கும். இங்க இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் சர்பம் இருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வயிற்றுல இருப்பாங்க.
விநாயகருக்கும் பாத்தீங்கன்னா வயித்துல இருப்பா இருப்பாரு.
எல்லாரும் விளக்கு வந்து அந்த இந்த இடத்துல தான் ஏற்றுவாங்க இல்லையா?
ஆமா,
அது நடு சென்டர்ல வந்து அந்த தீபம் இருக்கு, அது எப்படி
இல்ல அந்த மாதிரியான ஒரு கூப்பி இப்ப வருது. எட்ஜில் வைப்பாங்க.
தீபம் வைப்போம்?
என்னன்னா எட்ஜில் வச்சா
வேல் வந்தது வந்து என் கண்ணில் அப்படியே நிற்கிது.
ம் இங்க வந்து வேலுக்குன்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஹோமம்லாம் பண்ணிருக்கோம் ஸ்டூடியோல. ரொம்ப பிரமாதமா வந்து.